சந்தியாராகம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாயா ஏனோ ஒமட்டலா இருக்கு, வாந்தி வர மாதிரியே இருக்குங்கிறாங்க. அப்படியே ஏதாவது சேராது சாப்பிட்டியா அப்படின்னு தானா கேட்கும். அதெல்லாம் இல்லடி, இது வேற வாந்தி அப்படின்னு வெக்கப்படுறாங்க மாயா. பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டே இருக்காங்க. என்னது வேற வாந்தியா, அப்படி என்னடி வாந்தி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமா உங்க பையன் தான் சொன்னா கேட்குறாரா, வேண்டாம் வேண்டான்னு சொன்னா, இல்ல இல்ல நான் கூடிய சீக்கிரம் அப்பா ஆகணும், நீ அம்மா ஆகணும்னு என்கிட்ட சரியான சேட்டை பண்ணிட்டாரு, அந்த வாந்தி இது அப்படின்னு சொல்றாங்க மாயா. அட பாவி, எங்க முன்னாடி எல்லாம் வேண்டாம் வெறுப்பா பேசிட்டு ரூமுக்குள்ள இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கானா, விடக்கூடாது இவளை இப்படியே விட்டோம்னா அப்புறம் வாரிசை பெற்று கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டா, சீனுவோட வாழ்க்கையில இருந்தும் போக மாட்டா, சீக்கிரமா இவளை வெளியே அனுப்பணும், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. அண்ணி இப்ப கர்ப்பமா வேற இருக்கேன்னு சொல்றாளே, இப்ப என்ன நீ பண்றதுங்கிறாங்க பார்வதி. அதுக்கு தான் பார்வதி சீக்கிரமா நம்ம ஏதாவது ஒரு அதிரடியான முடிவு எடுக்கணுங்கிறாங்க. அப்படியே என்ன நீ செய்ய போறீங்க பார்வதி? வீட்டோட பொறுப்பு, பணம், காசு இது எல்லாமே அண்ணன் உன்கிட்ட தானே கொடுத்துருக்காங்க, பீரோ சாவியும் உன்கிட்ட தானே இருக்கு பார்வதி.
ஆமா நீ
அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு பார்வதி கேட்க, நீ எனக்கு ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்தேன்னு வை, அந்த பணத்தை உங்க மாமா மகாலிங்கத்துக்கிட்ட கொடுத்து சீனு கிட்ட கொடுக்க சொல்லி சீனு அந்த பணத்தை கொண்டு போய் மாயா முகத்துல விட்டு எறிஞ்சானா, மாயா அந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு துண்டை காணா துணியை காணான்னு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவா.
அந்த
சீனு விரட்டினானா அவ போய்த்தான் ஆகணும். மாயாவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டும் சீனுவோட வாழ்க்கையை விட்டு விரட்டி விட்டுட்டு சாருவை சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டை மருமகள் ஆக்கலாம்.
சார்
பார்வதி நல்லதுக்கு தான் சொல்றேன் கேளு, மனசு வச்சு நாற்பது லட்சம் ரூபா குடு பார்வதிங்கிறாங்க பத்மா. மாயாவை விரட்டினா தான் ஜானகி அண்ணியும் அடங்குவாங்க. அவங்க மாயா இருக்கங்காட்டி தானே அண்ணியும் என்ன ஆட்டம் ஆடுறாங்க. அண்ணனோட பணம் தானே பார்வதி, இதுக்கு எதுக்கு நீ யோசிக்கிற? இதனால ரெண்டு நல்ல காரியம் நடக்க போகுது. ஒண்ணு மாயா இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறா, அடுத்தது ஜானகி அண்ணியும் உன் பேச்சை தான் கேட்டு அடங்கி இருக்க போறாங்க. இந்த வீட்டுல பீரோசாவி மட்டுமில்லை, இனிமே நீ என்ன சொன்னாலும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேரும் சொன்னபடிதான் கேட்கணும். எல்லாரும் அடங்கி ஒடுங்கி இருந்ததானே ஆகணும் பார்வதி. என்ன சொல்ற, முதல்ல மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு நீயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறாங்க பத்மா. ஆமா நீ அவளை வெளியே விரட்டினா தான் ஜானகி அக்காவும் என் பேச்ச கேட்பாங்க. அண்ணி சாவி என்கிட்ட இருக்குதுங்கிறக்காக நான் இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியாது. இந்த பணத்தை நீங்க வாங்கிட்டு திரும்பவும் எப்படியாவது நீங்க இந்த பணத்தை என்கிட்ட கொடுத்துடணும். நான் திருப்பி பீரோல வச்சாகணும் அண்ணி, இல்லைன்னா என் புருஷன் என்னை கொன்னே போட்டுருவாருங்கிறாங்க. என்ன பார்வதி புரிஞ்சுக்காம பேசுற? உங்க மாமா கிட்ட இல்லாத பணமா? சாருவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா அவ சொத்தே பூரா நமக்கு தானே வரப்போகுது. உங்க மாமா இப்படிங்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு லட்சம் வேணாலும் அள்ளி கொடுப்பாரு பிள்ளைக்காக. இந்த பணம் மாதிரி டபுள் மடங்கு உங்க மாமா கொடுத்தாருன்னா திரும்பவும் கொண்டு வந்து வச்சிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க பத்மா. ஆமாமா எங்க மாமா கொடுத்து நகையும் பணமும் நிறைய கொடுப்பாரு, நீங்க சொல்றது சரிதானே, சரி இந்தாங்க நாற்பது லட்சத்தையும் கொண்டு போய் எங்க மாமா கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க பார்வதி.
பொண்ணையும்
பார்வதி நான் போறதுக்கு முன்னாடி உங்க மாமாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு, அந்த கோயிலுக்கு வர சொல்லு, அங்க சந்திச்சு நான் அவங்க கிட்ட பணத்தை கொடுக்குறேன், வந்து வாங்கி சொல்லு பார்வதிங்கிறாங்க. சரிங்க நீ நான் இப்ப ஃபோன் பண்றேன்னு சொல்லி பார்வதி பத்மா ரெண்டு பேருமா சேர்ந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. என்னடா இது, இவங்க எதுக்குடா இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்றாங்கன்னு மகாலிங்கம் ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்னம்மா சொல்லுன்னு கேக்குறாங்க. சமந்தி நான் தான் உங்க சமந்தி பத்மா பேசுறேன். நாற்பது லட்ச ரூபா பணத்தோட நம்ம ஊர் கோயிலுக்கு வர நீங்களும் அங்கே வந்துருங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு போய் என் மகன் சீனு கிட்ட கொடுத்துடணுங்கிறாங்க. மகாலிங்கம் அப்படின்னு சொன்னதும் வாயை பிளக்குறாங்க. எது நாற்பது லட்சமா?
டே அப்பா, சொன்ன மாதிரியே சம்மந்தி பணத்தை திரட்டிட்டீங்களே, சூப்பர் சம்மந்தி. சரி நான் நேர்ல வர, நேர்ல பேசிக்கலான்னு மகாலிங்கம் அறக்க பறக்க கோயிலுக்கு வந்து நிக்கிறாங்க. பார்வதி, நான் இப்பவே போய் உங்க மாமாவை பார்த்து இந்த பணத்தை கொடுக்குறேன். அந்த பணத்தை கொண்டு போய் என் மகன் சீனு கிட்ட கொடுக்கட்டும். சீனு கொண்டு வந்ததும் மாயா முகத்துல விட்டு எறியட்டும். இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது பாரு, இன்னைக்கு சந்தோஷமான நாள் தான் நினச்சிக்கிட்டு பத்மா கோயிலுக்கு போறாங்க. மகாலிங்கத்தை பாக்குறதுக்கு பத்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க மகாலிங்கம் இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சம்மந்தி நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சாங்கிறாங்க. ஆமா சம்மந்தி, நீங்க வேற பணத்தோட வரேன்னு சொல்லிட்டீங்களா? சரி என்னமோ ஏதோ தனியா வந்து நிப்பீங்களேன்னு நான் முன்னாடியே வந்துட்டேன் சம்மந்திங்கிறாங்க.
சரி
சரி நீங்க வந்ததும் நல்லதா போச்சு. இந்தாங்க இதுல நாற்பது லட்சம் ரூபாய் இருக்கு சம்மந்தி. இதை கொண்டு போய் என் மவன் சீனு துணிக்கடையில தான் இருப்பான், அவன் கிட்ட கொண்டு கொடுங்க. இதை உன் பொண்டாட்டி மாயாவுக்கு கொடுத்துட்டு அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டுங்க. அடுத்தது என் பொண்ணை உங்களுக்கு கொடுக்குறேன், நல்ல நாள் பார்த்து நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துருங்க. இப்படி ஒரு சான்ஸ், அருமையான சான்ஸ் கிடைச்சிருக்கு சம்மந்தி. இந்த நாற்பது லட்சம் என்ன நாற்பது லட்சம், இதை விட பல மடங்கு நீங்க உங்க பொண்ணுக்கு செய்வீங்கல்ல. இந்த பணத்தை கொடுத்து மாயாவை வெளியே விரட்டினதுக்கு அப்புறமா நீங்க போட வேண்டிய நகை பணம்னு நீங்க சாருவுக்கு வேண்டியது செய்யுங்க. இந்த நாற்பது லட்சத்தை எங்க அண்ணனுக்கு தெரியாம தான் பார்வதி எடுத்து கொடுத்தா. கூடிய சீக்கிரமா நீங்க கொடுக்குற பணத்தை திரும்பவும் கொண்டு போய் பீரோல வச்சிடறோம், அதுக்கான ஏற்பாடும் நீங்க செஞ்சிடுங்கிறாங்க. பணத்தை பார்த்ததும் மகாலிங்கம் பே பேன்னு எல்லாமேக்கும் சரி சரிங்கிற மாதிரி தலையேற்றாங்க.
எப்படி
எப்படியோ நம்ம பொண்ணு அந்த வீட்டுல போய் மருமகளா வாழ்ந்துகிட்டு இருந்தானா அதுவே நம்மளுக்கு சௌகரியம் தான். பணத்தை பத்தியெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப வந்த மகாலட்சுமியை நாம விடுவோமா அப்படின்ட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போறாங்க மகாலிங்கம். சமந்தி சொல்லிட்டீங்கல்ல, எள்ளுன்னா என்னைய அனுப்ப பாருங்கன்னு சொல்லி பணத்தை எடுத்துக்கிட்டு பறந்தடிச்சுக்கிட்டு போறாங்க மகாலிங்கம்.
சமந்தி
ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு பத்மா கூப்பிடவும் மகாலிங்கம் அப்புறம் திடுக்குன்னு நிக்கிறாரு. ஐயோ கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கிடுவாங்களோன்னு பாக்குறாங்க.
இத
பாருங்க சமந்தி, இந்த பணம் நீங்களா ரெடி பண்ணி கொண்டு வந்த மாதிரி சீனு கிட்ட நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்தேன்னு சொன்னீங்கன்னா சீனுக்கு உங்க மேலையும் சாரு மேலையும் ஒரு தனி பிரியமும் மதிப்பும் வரும். அதனாலதான் சொல்றேன், இது உங்க பணம்னா அழுத்த அழுத்தி சொல்லுங்க.
அடடா
ஆமா சமந்தி, அப்பதானே அவர் நம்புவாரு. சரி நீங்க சொன்ன மாதிரியே நானும் சொல்லிடுறேங்கிறாங்க மகாலிங்கம்.
மகாலிங்கம்
பணத்தோட போறாங்க. அப்பாடா எப்படியோ நாற்பது லட்சம் ரூபா பணத்தை சமந்தி கையில கொடுத்தாச்சு. இவர் கொண்டு போய் சீனு கிட்ட கொடுத்தா சீனு அடுத்த நிமிஷமே மாயா முகத்துல விட்டு எறிஞ்சு வெளியில விரட்டிடுவான்.
அதுக்கு
அப்புறம் நான் நினைச்ச மாதிரியே சாருவும் இந்த வீட்டு மருமகள் ஆயிடுவா. அடே அப்பா, அவளை மருமகளா கொண்டு வர்றதுக்கு நீ என்னெல்லாம் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. எப்படியோ நம்ம நினைச்சதெல்லாம் நடந்தா சரின்னு நினைச்சிட்டு போறாங்க பத்மா. மகாலிங்கம் பணத்தை கொண்டு போகும்போது நினைக்கிறாங்க, அடே அப்பா இந்த அம்மாவை என்னமோ நினைச்சோம், ஆனா உடனே நாற்பது லட்சத்தை ரெடி பண்ணிருச்சே. எப்படியோ நாம இன்னைக்கு நரிமுகத்துல முளைச்சிட்டோம், நம்ம கைக்கு பணம் வந்துருச்சு. சீனு கிட்ட கொடுத்தா அவ வாங்கினாலும் சரி வாங்கலைனாலும் சரி, இது இனி நம்ம பணம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க மகாலிங்கம்.
மகாலிங்கம்
மகாலிங்கம் பணத்தோட போய் மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னடா அது என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உரிமையோட கடைக்கு வந்திருக்காரு, மாப்பிள்ளைன்னு வேற உரிமையா கூப்பிடுறாரு, என்ன விஷயம் எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க சீனு. என்ன மாப்பிள்ளை கடைக்கு வந்தவங்கள எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பீங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேங்கிறாங்க.
நான்
அப்படி அப்படி என்ன நல்ல விஷயம்?
அந்த
மாயா கேட்ட பணம் நாற்பது லட்சம் ரூபாய் இதுல இருக்கு, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் மாயா முகத்துல விட்டு எறிஞ்சிருங்க, அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டுங்க மாப்பிள்ள. உங்களுக்கு ஒரு கௌரவ குறைச்சல்னா அது எனக்கும் தானே, தலகுனிவு ஏற்பட்டுருச்சுன்னா அது எனக்கும் தானே.
உங்களுக்கு ஒரு
இந்தாங்க பணம் நாற்பது லட்சம் ரூபாய் இருக்கு, இதை கொண்டு போய் மாயா கிட்ட விட்டு எறிங்கன்னு கொடுக்குறாங்க.
ஒரு
நிமிஷம் இருங்க, நீங்க யார் எங்க வீட்டுக்கு, அதுவும் எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? எங்க குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை இதுல தலையிடுறதுக்கு நீங்க யாரு, முதல்ல வெளியில போங்கன்னு கோவப்படுறாங்க சீனு.
இருக்கும். ஐயோ
என்ன மாப்பிள்ளை ஏன் இப்படி கோவப்படுறீங்கன்னு கேட்கவும், என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு பேச்சு குறுக்க மாப்பிள்ளை போடுறீங்க, எல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு அருவருப்பா இருக்கு.
இப்படி உங்க
எங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை செஞ்சிருக்கோம், மறுபடியும் மறுபடியும் நீங்க எங்க குடும்பத்துல தலையிடாதீங்க, முதல்ல இங்கிருந்து வெளியில போங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க, என் பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுக்கறதா இருந்தேன், கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா நீங்க எனக்கு மாப்பிள்ளை தானே, நான் இன்னமும் உங்களை மாப்பிள்ளையா தான் பாக்குறேன். என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இந்த மாயா முந்திட்டா, மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, படுற கஷ்டம் தாங்க முடியாம தான் இந்த நாற்பது லட்சத்தை நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் மாப்பிள்ளை.
நீங்க
நீங்க என்னடானா பணம் வேண்டாம் வேண்டாம்னு விரட்டுறீங்களே, இது நல்லாவா இருக்குங்கிறாங்க மகாலிங்கம். மாப்பிள்ளை நீங்க அந்த மாயா கிட்ட தோத்துடப்படாதுங்கிற அக்கறையில தான் மாப்பிள்ளை நான் பணம் கொண்டு வந்திருக்கேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவ ஏன் பொண்டாட்டி, எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், அவளுக்கு நான் பணம் கொடுக்குறேன் இல்ல கொடுக்காம போறேன், இது எங்களோட பிரச்சனை, இதுல நீங்க எதுக்கு தலையிடுறீங்க, இதுல நீங்க தலையிடுறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல, மரியாதையா இந்த இடத்த விட்டு போங்க, பணமும் வேண்டாம் உங்க சவகாசம் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க சீனு.
உங்க கடையில்
இல்ல கண்ணு அப்படின்னானு சீனு மகாலிங்கத்தை திட்டுறதை அங்க கடையில வேலை செய்யறவங்க அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பணத்தை நீங்க கொடுத்து நான் வாங்கிட்டு போய் அது மாயா கிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அடுத்தவங்க என் குடும்ப விஷயத்துல தலையிடுறது எனக்கு பிடிக்காது, முக்கியமா நீங்க என் குடும்ப விஷயத்துல தலையிடுறது எனக்கு அறவே பிடிக்கல.
என்
கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, மறுபடியும் மறுபடியும் இதே இடத்துல நின்னீங்க அப்புறம் நான் போலீஸை கூப்பிட வேண்டியதா இருக்குங்கிறாங்க சீனு.
இன்னும்
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் மாயா கிட்ட வாங்கின பணத்தை நான் சொந்தமா உழைச்சு நாற்பது லட்சத்தையும் அவளுக்கு நான் கொடுத்துருவேன். எனக்காக வேண்டி யாரும் அக்கறைப்பட்டாலும் என் குடும்பத்துல மூக்க நுழைக்காதீங்க.
இங்க
எப்போ எப்படி மாயாவுக்கு பணம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
சீனு
சரியான டென்ஷனா இருக்காங்க. அப்பதான் அங்க கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் கூப்பிட்டு மாயா கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. மேடம், நம்ம கடைக்கு மகாலிங்கம்னு ஒருத்தர் வந்தாங்க, நாற்பது லட்சம் ரூபாய் பணம் இதுல இருக்கு, மாயா கிட்ட நீங்க தோத்து போயிடாதீங்க, மாயா முகத்துல விட்டு எறிஞ்சிட்டு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க, இந்தாங்க இது ஏன் பணம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனா எங்க முதலாளி சீனு அந்த பணத்தை வாங்க மாட்டேன்னு மறுத்துட்டாரு. எனக்கும் மாயாவுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், அடுத்தவங்க தலையிடுறத நான் விரும்பலேன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி நல்லா நறுக்குன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. இன்னமும் சீனு உங்க மேல பாசத்தோட தான் இருக்காங்க மேடம்.
நான்
நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை நான் சொந்தமா உழைச்சு மாயாவுக்கு கொடுத்துக்குவேன், யார்கிட்டயும் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்து எனக்கு ஆதரிக்க வேண்டியது இல்லைன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க.
யார் நீங்க அவர்
அவரும் பேசாம மூஞ்சியை தொங்க போட்டு போயிட்டாருங்க மேடம்னு சொல்றாங்க. இதை கேட்ட மாயாவுக்கு அளவில்லாத சந்தோஷம். அப்படின்னா சீனு இன்னும் நம்ம மேல காதலோட தான் இருக்கான், இனிமே யார் நினைச்சாலும் சீனு மனசுல இருந்து என்னை யாராலும் தூக்கி எறிய முடியாதுன்னு நினைக்கிறாங்க மாயா.
ம
மகாலிங்கம் பத்மாவுக்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க, உங்க பையன் திருந்தவே மாட்டாருங்க, நாற்பது லட்சம் ரூபாய் கொண்டு போய் மாயா முகத்துல விட்டு எறிஞ்சு மாயாவை துரத்தி விடுங்கன்னு சொன்னா உங்க பையன் சொந்தமா உழைச்சு தான் நாற்பது லட்சத்தை மாயா கிட்ட கொடுப்பாராம், அப்பதான் வெளியே அனுப்புவாராம், அதுக்குள்ள மாயாவுக்கும் வயசாயிடும் உங்க பையனுக்கும் வயசாயிடும்.
நான் நீங்க
நினைக்கிற மாதிரியெல்லாம் உங்க பையன் கிடையாது, உங்க பையன் மாயாவை விரட்டுற மாதிரியெல்லாம் இல்லைங்க, நீங்க தான் உங்க பையன் மாயாவை வெறுத்து ஒதுக்கி இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருக்கீங்க.
அவருக்கு
பணம் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அது ஏன் பணம் தானே, சரி நான் கொடுக்குற போது கொடுக்குறேங்கிறாங்க. இதை கேட்டதும் பத்மாவுக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை எரிச்ச கதையாவெல்லாம் மகாலிங்கத்துக்கிட்ட நாற்பது லட்சத்தை கொடுத்துட்டோமே, ஐயோ அண்ணி என்ன நீ பண்றதுங்கிறாங்க பார்வதி. ஐயோ பார்வதி வா வா, ரெண்டு பேரும் போய் எப்படியாவது மகாலிங்கத்துக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிடலாம்.
ஐயோ
மாயாவை விரட்டுறேன்னு சாக்காட்டுல இப்போ பணத்தை எடுத்து கொடுத்துட்டோமே, கணக்கு கேட்டாங்கன்னா என்னங்க நீ பண்றதுங்கிறாங்க. பார்வதி, இந்த சீனு முட்டா பையன் இப்படி பண்ணுவான்னு யாருக்கு தெரியும், ஆனாலும் இந்த மாயா சொல்றதா உண்மையா இருக்கும் போல இருக்கு.
இந்த
சீனு நம்ம எல்லாரும் முன்னாடியும் மாயாவை வேண்டா வெறுப்பா பேசிட்டு ரூமுக்குள்ள கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கிறான் போல இருக்கு. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுங்கிறது ஒண்ணுமே தெரியலன்னு கவலையோடு இருக்காங்க பத்மா. மாயாவை விரட்ட முடியலையேன்னு கவலையா இருக்காங்க, பணத்தை எடுத்து கொடுத்துட்டோமே கணக்கு எப்படி காட்டுறதுன்னு கவலையோடு இருக்காங்க பார்வதி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை பார்க்கலாம்.